சிறையிருப்பு எப்படி மாறுது? சேர்ந்து ஜெபிக்கும் போது மாறுது. சகோதரர்களுக்காக தேவ சமூகத்தில் ஜெபித்த இந்த யோபு, நீங்களும் நானும் ஜெபிக்கணும், நம்முடைய சகோதரருக்காக ஜெபிக்கணும். அப்படி இருக்கும்போது ஏன் சிறையிருப்பு மாறுகிறது? ஜெபம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபிக்கிற ஜெபம் முக்கியம். சங்கர் பிரதர் தானே நல்லா கஷ்டப்படட்டும் அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. அவருக்கு நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. யோசுவா பிரதர் தானே சொன்ன பேச்சு ஒன்றுமே என்ன செய்ய மாட்டார், கேட்கவே மாட்டார். அவருக்கு ஜெபிக்கவே கூடாது, ஏன்னா அவர் கீழ்ப்படுகிறதே இல்லை. அப்படி விட்டுறக்கூடாது. அப்படி நினச்சோம்னா நான் ஒரு சிறையிருப்புக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். நான் அப்படி நினச்சேன்னா என்ன அர்த்தம்? நான் சிறையிருப்புக்குள்ளே போகிறேன், அதான் அதனுடைய விளக்கம். ஏன்னா நான் அங்கே ஜெபிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஜெபிக்க இன்னொருத்தர் வச்சிருக்கிறார். ஏன் ஜெபத்தில் நான் உயிர் வாழலை, எனக்காக யாரோ ஒருத்தங்க என்ன செய்கிறாங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அது நீங்களாக இருக்கலாம், ஜோசுவாவாக இருக்கலாம், சங்கர் பிரதராக இருக்கலாம், மணிகண்டன் அவராக இருக்கலாம், உலகத்தில் யார் வேணாலும் இருக்கலாம். நான் ஜெபிச்சேன்னா எனக்காக ஒருத்தர் ஜெபிக்கிறவர் என்ன செய்கிறாரு? ஆவியானவர் எழுப்புகிறார். அதான் அதனுடைய அர்த்தம். அந்த அர்த்தம் இந்த யோபுக்கு தெரிஞ்சிருச்சு, நான் எங்கே இருக்கிறேன்? சிறையிருப்பில் இருக்கிறேன். ஆண்டவரை புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ யாருக்கு ஜெபம் பண்றாரு? அவருக்கு ஜெபம் பண்ணல. யாருக்கு ஜெபம் பண்றாரு? சிநேகிதருக்கு ஜெபம் பண்றாரு. யார் சிறையிருப்பு மாறணும்? யாருது மாறுச்சு? யோபுடுது மாறிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்களும் நானும் உங்களுக்கே ஜெபம் பண்ணா மற்றவங்களுக்கு நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, உங்கள் நிலைமை மாறிடும். அல்லேலூயா. சங்கர் பிரதருக்கு ஜோசுவா பிரதர் ஜெபம் பண்ணுமா இருந்தால் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு அழுக்க வச்சுக்கிட்டு ஜெபிச்சிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. ஜெபிக்கிற பாஸ்டர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறது, இல்லை ஆண்டவரே அவர் சரியாக வரமாட்டார், பழக்க கீழ்ப்படிய மாட்டார், ஆனால் வாயில சோத்திரம் சோத்திரம், அந்த ஜெபம் ஆகாது. அந்த ஜெபம் இன்னும் என் சிறையிருப்பில் என்ன என்ன செஞ்சிடும்? உள்ளே கொண்டு போயிடும். மனதார ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா அவர் கஷ்டப்படுகிறத நான் பார்க்குறேன், அந்த கஷ்டத்துலேருந்து அவர் என்ன செய்யுங்க? விடுதலை செய்யுங்க. உண்மையாக ஜெபிங்க, ஆண்டவர் பார்ப்பாரு. முதலாவது ஜோசுவோடைய சிறையிருப்பை மாற்றிடுவார். அல்லேலூயா. இதுதான் அந்த வேதத்தினுடைய அர்த்தம். இப்போ அபி உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ அபி கணவன் மனைவியாக இருக்கிறாங்க. இப்போ அபி உட்காந்து ஜெபிக்கணும். யாருக்கு ஜெபம் பண்ணணும்? ஜோசுவாவுக்கு. ஜோசுவா சிறையிருப்பு திரும்பிச்சுன்னா அபியோடைய சிறையிருப்பு என்ன பண்ணிடும்? அதுதான். அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஜெபிக்கணும். எப்படி ஜெபம் பண்ணக்கூடாது? ஆண்டவரே நாலு வேலையை கொடுத்தீங்க, ரெண்டு வேலைக்குள்ள காசு எனக்கு வரட்டும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிச்சிடக்கூடாது.